Hello everyone, welcome to Shiksha class. TNSET twenty twenty five எக்ஸாம்க்குரிய response sheet வெளியிட்டிருக்காங்க. நம்ம எல்லாரும் கேட்டுக்கிட்ட நம்மளுடைய Response Sheet வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இது எல்லாமே வந்து நம்மளுடைய மொபைலில் மெசேஜாக நோட்டிஃபிகேஷன் அனுப்பியிருக்காங்க. உங்க எல்லாருக்குமே இந்த மெசேஜ் ரிசீவ் ஆயிருக்கும்னு நம்புறேன். ஸோ இப்போ எப்படி வந்து நம்ம தெளிவாக சேலஞ்ச் பண்ணுறது, எப்படி இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம அக்சஸ் பண்ணுறது, அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, நம்மளோட டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே அவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பழைய நிறைய பிழையுள்ள அந்த தற்காலிக விடை குறிப்புகளை அவங்க திரும்ப பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். டிஆர்பில இருந்து அந்த பழைய Answer Key எல்லாத்தையும் அவங்க ரிமூவ் பண்ணிட்டு இப்போ புதிய தற்காலிக விடை குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Response Sheet, நம்மளுடைய Response Sheet அண்ட் ஆல்சோ புதிய டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை வச்சு தான் நம்ம இப்போ சேலஞ்ச் பண்ண போறோம். ஸோ எப்படி சேலஞ்ச் பண்றதுன்னு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்றேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட வெப்சைட். இந்த இடத்துல போய் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் பண்றதுக்குரிய லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். நீங்க டேரெக்டாகவே வந்து சேலஞ்ச் பண்றது, உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்ற பேஜ்குள்ள போயிடலாம். ஸோ நம்மளோட வெப்சைட்ல தெளிவாக இந்த மாதிரி அவங்க புதிய டென்டேட்டிவ் Answer Key கூடவே ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் கொடுக்குறதா தகவல் கொடுத்துட்டாங்க. அண்ட் டெக்னிக்கல் எரர் காரணமாக ஏற்கனவே கொடுத்த அந்த ஆன்சர் கீயை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. எஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மேம் நீங்கள் ஏன் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போடலை, what is the thing அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆக்சுவலி எந்த இடத்துலலாம் ஜஸ்டிஃபிகேஷன் Answer Key தேவைப்பட்டதோ அதுலலாம் நாங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் ஆல்சோ ஒரு ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் ஆஃப் டைமில் கம்ப்ளீட்டாக எல்லா கொஸ்டின்ஸுமே மாறி இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க அந்த பதிமூன்றாம் தேதி வெளியிட்ட அந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகளில் பிழை இருந்தது. ஒரு பத்து கேள்வி, பதினைந்து கேள்விகள், சில சப்ஜெக்ட்ஸ்லாம் ஒரு இருபது கேள்விகள், இந்த மாதிரி பிழை இருந்தது. ரெண்டாவது நாள் வந்துட்டு அவங்க ஃபுல்லாகவே ஆன்சர் கீயை வந்து மாற்றி கொடுக்குறோம், சரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சரி பண்ணினாங்க. பட் அதுவுமே அன்ஃபார்ச்சுனேட்லி கம்ப்ளீட்டாக ரொம்ப பிழை, என்டையர் நூற்றி ஐம்பது கேள்விகளில் நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகளில் வந்து பிழை இருந்த மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து அவங்க என்ன ப்ராசஸ் பின்னாடி பண்ணினாங்கன்னு தெரியல. பட் ஸ்டில் அவங்க Answer Key ஃபிசிக்கல் சயின்ஸோட கீயை வந்து லைஃப் சயின்ஸ்க்கு கொடுத்துட்டு லைஃப் சயின்ஸோட கீ வந்து ஃபிசிக்ஸில் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஸ்வாப் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக. ஸோ பெரிய ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ இல்லை வந்துட்டு அந்த Answer Key அப்லோட் பண்ணும்போது ஒரு பெரிய குறை குறைபாடு இருந்திருக்கு, பிழை இருந்திருக்கு அப்படின்னு தான் நமக்கு தெரிய வந்தது. அதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ணினோம்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு TNTRB அணுகணும், தொலைபேசியில் தொடர்பு கொண்டோம், தே மெயில் கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி பல ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மள்ட்ட அவங்கள்ட்ட இருந்து வந்த ரிப்ளை எல்லாமே தேர் ஆல்சோ வெரி கீன். அவங்களுமே ரொம்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவான முறையில் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்ணினாங்க. ஆன்சர் கீழே மாற்றம் என்னென்ன கொண்டு வரணும், எங்கெங்கே மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப தெளிவாக உள்வாங்கிக்கிட்டாங்க. உள்வாங்கிக்கிட்டு நமக்கு சரியான ரெஸ்பான்ஸும் கொடுத்தாங்க. ஸோ எல்லாமே ப்ரொசீஜராக நடந்துட்டு இருக்கிறதுனால நான் அதை பெரிய அளவில் கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போடலை. இன்னொன்று எனக்கு பர்சனலாக என்ன தோணுச்சு அப்படின்னா, கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போடுற நேரத்தில் we can work, நமக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் I was working for that. நான் அதுதான் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் என்ன மாதிரி நிறைய பேர் வந்துட்டு அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க. So thank you. நம்மளோட ஒரு ஒட்டுமொத்த சப்போர்ட் வந்து நம்ம டிஆர்பிலேருந்து நமக்கு தேவையான டென்டேட்டிவ் ஆன்சர் கீயவும் நமக்கு தேவையான ரெஸ்பான்ஸ் ஷீட்டையும் எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம எல்லாருக்குமே நம்மளே ஒரு பெரிய அப்லாட் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போது புதுப்பிக்கப்பட்ட Answer Key வந்து வெளியிட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய தவறான அந்த ஆன்சர் கீயை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். நம்ம எல்லாருமே இதை இணையதளத்தில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த Response Sheet எப்படி பார்க்கலாங்கிற லிங்க் நான் கீழே தர்றேன். நீங்கள் அதை வந்து கண்டிப்பான முறையில் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு you'll get this kind of page. Okay, இதில் உங்களோட registration number, batch, date of birth எல்லாமே கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் தெளிவாக வாசிக்கணும். என்ன அப்படின்னா லைக் அதில் வந்து நீங்கள் ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் உங்களால் அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கு என்னென்ன முழுதாக நூற்றி ஐம்பது வினாக்களையும் பார்த்துருங்க. முழுதாக நூற்றி ஐம்பது வினாக்களையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை பாருங்க. ஏன்னா நமக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கால அவகாசம் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு தேதி இருபது, கிட்டத்தட்ட ஒரு வாரம் நமக்கு கால அவகாசம் இருக்கு. ஸோ அந்த பட்சத்தில் நீங்கள் உடனே டக்குன்னு ஒரு கொஸ்டினுக்கு சப்மிட் கொடுத்துறாதீங்க. ஏன்னா சப்மிட்டுங்கிற அந்த ஃபைனல் அந்த இதை தொட்டுட்டீங்க அப்படின்னா, கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பேரில் உங்களுடைய ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் இவங்க வந்து இந்தந்த மாதிரி கொஸ்டினுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்கன்னு சப்மிட் ஆகிடும். ஸோ சப்மிட் அப்படிங்கிறது உங்களோட நூற்றி ஐம்பது கேள்விகள்லையும் ஒரு பத்து கேள்வி இருக்கு மேம், எட்டு கேள்வி இருக்கு மேம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா எட்டு கேள்வியும் வரிசையாக கொடுத்துட்டு கடைசியாக சப்மிட் கொடுங்க வெரிஃபை பண்ணிட்டு, சரியா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மிஸ்டேக் வந்து ஏற்கனவே நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணீங்க, மேம் நான் தெரியாமல் சப்மிட் பண்ணிட்டேன், ஃபர்ஸ்ட் கேள்விக்கே சப்மிட் பண்ணிட்டேன், இன்னும் எனக்கு எட்டு கேள்விகள் இருக்கு, நான் என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த பிழை இப்போ நீங்கள் செய்ய வேண்டாம். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணணும். ஸோ அது வந்து இந்த இடத்துல இருக்க தெரியுதா? Click here to view attempted questions. So இங்கே தான் உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பொதுவாக யூஜிசி நெட் எக்ஸாம்லலாம் வந்து நமக்கு Response Sheet ஒரு பக்கம் இருக்கும், சரியான Answer Key ஒரு பக்கம் இருக்கும். ஸோ ரெண்டு பிடிஎஃபையும் மாற்றி மாற்றி பார்த்து நம்ம செக் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு அரை நாள் அதுக்கு டைம் எடுத்துடும். ஏன்னா நமக்கு ரிசல்ட் முக்கியம், நம்மளோட பர்ஃபார்மன்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம அதை டவுன்லோட் பண்ணி பொறுமையாக வச்சு ஒரு நாள் டைம் எடுத்து நம்ம ஒரு ஒரு கொஸ்டினாக பார்த்துட்டே வருவோம். ஆனால் இங்கே பாருங்க அவங்க எவ்வளோ எளிமையாக பண்ணிட்டாங்கன்னு. இந்த பச்சை கலரில் அவங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க இல்லையா, இது வந்து சரியான விடை. அண்ட் அந்த ப்ளூ கலரில் ஒரு புள்ளி வச்சு காட்டியிருக்காங்க இல்லையா, இதுதான் நம்ம தேர்வு செய்த விடை. புரியுதுங்களா? இப்போ இது ரெண்டுமே ஒன்று போல இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு மார்க் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இல்லை சரியான விடை ஒன்றா இருக்கு, நான் தேர்வு செய்த விடை ஒன்றா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு மார்க் கிடையாது. ஸோ இதுதான் நம்மளோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டையும் டென்டேட்டிவ் ஆன்சர் கீயவும் ஒன்று போல அவங்க கொடுத்துட்டாங்க.
Is that clear? Is that clear? So நீங்கள் தனித்தனியாக போய் நீங்கள் எதுவும் டவுன்லோட் பண்ண தேவையில்லை. இப்போ இப்போ வந்து உங்களுக்கு இதில் வந்து ஒரு ஆட்சேபனை வருது, ஒரு டவுட் வருது, இல்லை நான் கொடுத்த ஆன்சர் தான் கரெக்டு, அவங்க கொடுத்துருக்க Answer Key வந்து தப்பு அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னா தாராளமாக நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பேஜில் paper one not two one select பண்ணணும். அண்ட் இங்கே வந்து உங்களோட கொஸ்டின் நம்பர் டைப் பண்ணணும். ஸோ கொஸ்டின் நம்பர் எங்கே போய் டைப் பண்ணுவீங்கன்னா அவங்க அதற்குரிய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த கொஸ்டின் நம்பர் டைப் பண்ணிட்டு அப்புறம் என்ன அப்ஜெக்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். எனக்கு வந்து கொஸ்டினே தப்பாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறோமா, இல்லை ஆன்சர் தப்பாக இருக்குன்னு சொல்கிறோமா, நாலு ஆப்ஷன்ஸில் எந்த இடத்துலையுமே கரெக்டான ஆன்சரே நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறோமா. ஸோ இதை மாதிரி நீங்கள் என்ன அப்ஜெக்ஷன் டைப் சொல்கிறீங்களோ அந்த, இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட விடைகள் வந்து சரியாக இருக்குது. ஸோ ராங் கொஸ்டின்னா கொஸ்டினில் பிழை இருக்குன்னு அர்த்தம், ராங் ஆன்சர்னா ஆன்சர் பிழையாக கொடுத்துருக்கீங்க, வேற ஒரு ஆப்ஷன் நான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆன்சர் கரெக்டான ஆன்சரா இருக்கு, இதுல நான் எதை சூஸ் பண்றது அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஒரு கேள்வி வந்ததுன்னா மல்டிபிள் கரெக்ட் ஆன்சர்ஸை சூஸ் பண்ணிட்டு அதுக்குரிய விளக்கம் நீங்க கொடுத்தாகணும். நோ கரெக்ட் ஆன்சர்னா நீங்க கொடுத்துருக்க நாலு ஆப்ஷன்ல ஆன்சர் கரெக்டான ஆன்சரே நீங்க கொடுக்கல சார், அந்த கொஸ்டினை ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறது தான் நோ கரெக்ட் ஆன்சர் நீங்க சூஸ் பண்ணணும். ஸோ இந்த அப்ஜெக்ஷன் டைப் என்னன்னு நீங்க தெளிவா உள்வாங்கிக்கோங்க. கூடவே இங்க வந்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அண்ட் அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டா நீங்க என்ன கொடுக்குறீங்க. இப்போ இது இது வந்து நான் இப்போ முதல் கேள்விக்கு நான் வந்து அப்ஜெக்ட் பண்ணி எல்லாமே சப்மிட் பண்ணிடுறேன் அப்படின்னா திரும்ப இந்த ஆட் அப்ஜெக்ஷன் அப்படிங்கிற இந்த பட்டன் இருக்கு தெரியுதா, ஆட் அப்ஜெக்ஷன்ங்கிற இந்த பட்டன், இதை இந்த ஆட் அப்ஜெக்ஷன் பட்டனை கிளிக் பண்ணி என்னோட அடுத்த கேள்வியை நான் தொடரலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி. அப்போ உங்களுக்கு எத்தனை கேள்விகளில் சந்தேகம் இருக்கோ அத்தனை கேள்விகளையுமே நீங்க என்ன பண்ணலாம், தொடர்ந்து அப்ஜெக்ஷன் கொடுத்துட்டே வரலாம். ஒரு ஒரு கேள்விகளுக்கும் தனிப்பட்ட விதத்துல நீங்க வந்து ஃபைல் சப்மிட் பண்ணிக்கலாம். ஃபைலோட சைஸ் இங்க பாத்துக்கோங்க, பிடிஎஃப் ஃபார்மேட்ல சப்மிட் பண்ணுங்க. இரநூறு கேபில இருந்து ரெண்டாயிரம் கேபிக்குள்ள சப்மிட் பண்ண சொல்றாங்க. So it is very simple, நமக்கு வழக்கம் போல தான். அண்ட் கண்டிப்பான முறையில் என்ன அப்ஜெக்ஷன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிச்சே ஆகணும். ஒரு தடவை அப்ஜெக்ஷன்ஸ்ல நீங்கள் சப்மிட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது திரும்ப ஃபர்தராக எடிட் பண்ண முடியாது. இந்த நைன்த் பாயிண்ட் பாருங்க, objections once submitted cannot be edited later. புரியுதுங்களா? ஓகே, அப்ஜெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கேள்விக்கு எதிராக வந்து ஆட்சேபனை தெரிவிக்கலாம், அல்லது அந்த கேள்விக்கு கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ஸ்க்கு எதிராக நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கலாம். சரிங்களா? அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது டென்த் பாயிண்ட் பாருங்களேன், அப்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது அதுக்குரிய வேலிட் டாக்குமெண்ட் ப்ரூஃப் நீங்கள் கொடுத்தே ஆகணும். நிறைய பேருக்கு இதில் ஒரு சந்தேகம், நான் வந்து வேலிட் டாக்குமெண்ட் ப்ரூஃப் சப்மிட் பண்ணணுமா மேம், இல்லை சும்மா வந்து அப்படியே கொஸ்டினை மட்டும் நம்பரை போட்டு விட்டுட்டு நான் சப்மிட் கொடுத்துட்டுமா? கண்டிப்பான முறையில் நீங்கள் வேலிட் டாக்குமெண்ட் ப்ரூஃப் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணல, டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணலன்னா அப்ஜெக்ஷனை அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ அதே தான் நைன்த் பாயிண்ட்ல கொடுத்தது திரும்ப லெவன்த் பாயிண்ட்லையும் சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா புதிய அப்ஜெக்ஷன்ஸ் எதுவும் உங்களால் ஆட் பண்ண முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ பேசேஜ் பேஸ்டான கொஸ்டின்ஸ்ல கூட உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ஜெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்மளோட ரெக்கார்ட்ஸ்க்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை பிரிண்ட் ஸ்க்ரீனோ கொடுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க உங்களோட ரெக்கார்ட்ஸ்க்கு ஏதாவது தேவை அப்படின்னா. அண்ட் அதை பார்த்தீங்களா, இங்கே டிக்ளரேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் எனக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சுன்னு இதை கிளிக் பண்ணிட்டு தான் அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ண முடியும், அப்ஜெக்ஷன் வந்து கேரி பண்ண முடியும். ஸோ இதுதான் தெளிவான ப்ரொசீஜர். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள். ஏழு நாள் டைம் இருக்குது. ஒரு ஒரு கொஸ்டின்ஸ்க்குமே ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இண்டிவிஜுவலாக கைட் பண்ணியிருக்கோம். ஃபர்தராக இப்போ புது ரெஸ்பான்ஸ், புது டென்டேட்டிவ் கீ கொடுத்துருக்காங்க இல்லையா? உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை பார்த்துருப்பீங்க, புது டென்டேட்டிவ் கீ கொடுத்துருக்காங்க. இதில் மேக்ஸிமம் சரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். என்ன இருக்கு, உண்மை நிலவரம் என்னன்னு நீங்களும் ஒரு தடவை கோத்ரூ பண்ணுங்க. கோத்ரூ பண்ணிட்டு தெளிவான முறையில் எனக்கு வந்து உங்களுடைய ரிமார்க், உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் செஷனில் பதிவு செய்யுங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், WhatsAppல சேட் பண்ணலாம், எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம். உங்களோட கருத்துக்களை இந்த நம்பரில் கூட நீங்கள் பதிவு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாவது ஜஸ்டிஃபிகேஷன் தேவைப்படுது, அதாவது கண்டென்ட் ஓரியன்டாக இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் மேம், இது இதுதான் சரியான ஆன்சர், பட் இதுக்கு எனக்கு வந்து ப்ரூஃப் கிடைக்கல, can can I get the proof here அப்படின்னா நீங்கள் கொடுங்க. I work on it and I I give to you. And அதே மாதிரி கண்டிப்பான முறையில் இந்த ஏழு ஏழு நாட்களை சிறப்பான முறையில் பயன்படுத்தி சேலஞ்ச் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம் அடுத்து வரக்கூடிய காலேஜ் TRB எக்ஸாமுக்கு. காலேஜ் TRB எக்ஸாம் நம்ம அப்ளை பண்ணால் we have to clear SET exam. நிறைய பேர் நெட் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு காலேஜ் TRB எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. So well and good. ஆனால் நிறைய பேர் இந்த செட் எக்ஸாமோட ரிசல்ட்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் அப்படின்னா இந்த செட் எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு ஒன் இயர் ஆயிடுச்சு இல்லையா? அண்ட் அதற்கப்புறமா ஒரு நெட் எக்ஸாம் கூட நடந்து முடிஞ்சிடுச்சு. ஒரு எக்ஸாம், ரெண்டு நெட் எக்ஸாம் கூட நடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த நடுவில் நடந்த நெட் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கு, ஒரு டவுட் இருக்கு. மேம் நான் செட்டு கிளியர் பண்ணல, பட் இந்த நெட்டு கிளியர் பண்ணி வச்சிருக்கேன், whether am I eligible for college T R B, என்ன வந்து இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது எனக்கு எனக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஐயப்பாடுகள் இருக்கு. ஸோ இதற்கெல்லாம் TRB இருந்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். So stay tuned with Shiksha Class and subscribe to Shiksha Class. அடுத்து வரக்கூடிய யூஜிசி நெட் எக்ஸாமுக்கு ShikshaClassல அட்மிஷன் போயிட்டு இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் லைவ் கிளாஸஸ், அதோடைய recording sessions and also along with material உங்களுக்கு டென் தௌசண்ட்ல கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறோம். பிஜிடிஆர்பி கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. காலேஜ் டிஆர்பிக்குமே அட்மிஷன் போயிட்டு இருக்கு. இந்த நம்பர் கால் பண்ணி என்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்கள் தாராளமாக படிக்க ஆரம்பிங்க. ஸோ இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் நம்ம கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் offer price. So thank you everyone, thank you all. வேறு எந்த டவுட் இருந்தாலும் don't hesitate. இந்த ஒன் வீக் டைமை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து நம்மளுடைய ஜஸ்டிஃபிகேஷனுக்காக பயன்படுத்திக்கலாம். Okay, thank you all, thank you everyone.